Varahi தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது. என் தங்கமே, நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? நீ எது செய்தாலும் சரி, எது பேசினாலும் சரி, அனைத்தும் உன் அன்னையான எனக்கு தெரியும். நான் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் தான் இருக்கிறேன். நீ பொறுமையாக இரு. உன் தேவையை நான் நன்கு அறிவேன். உன்னை அனைத்திலும் இருந்து காப்பாற்றிக் கொண்டுதான் நான் வருகிறேன். உனக்கு தப்பிக்கும் வழிகளையும் அவ்வப்போது கொடுத்து கொண்டு காப்பாற்றிக் கொண்டுதான் வருகிறேன். எப்பொழுது நீ என்னை வணங்க ஆரம்பித்தாயோ அப்போதே உனது துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. உன் கவலைகள் ஒளிந்துவிட்டன என்பதை நம்பாமல் இருப்பவர்கள் என் பெயரை உதடுகளால் சொல்லி உள்ளத்தால் தள்ளி நிற்கிறார்கள். உனக்கென இருந்த இரும்பு போன்ற கர்மாக்களையெல்லாம் பஞ்சு போன்று மென்மையானதாக ஆக்கி உன் விதிகளையெல்லாம் சரிப்படுத்திவிட்டு அது நிறைவேற ஒரு காலம் நிர்ணயிக்கப்பட்டு இருக்கிறது. அவ்வளவுதான். அந்த காலத்திலிருந்து எல்லா நன்மைகளும் தானாகவே உனக்கு நடக்கத் தொடங்கிவிடும். அதுவரை உனக்கு ஏற்படும் அனைத்து இடையூறுகளிலிருந்தும் உன்னை காப்பாற்றிக் கொண்டே இருப்பேன். அதனால் கவலையை மறந்து தினமும் நன்றாக தூங்கு. இவ்வளவு நாள் உன்னை காப்பாற்றி வந்த நான் இனியும் காப்பாற்ற மாட்டேனா என்ன? நம்பிக்கையோடு தைரியமாக இரு. விரைவில் நீடித்த நிலையான நன்மைகளை ஒவ்வொன்றாக பெறப்போகிறாய். நன்றி பெருக்கில் ஆனந்த கண்ணீரில் நீ மிதக்கப் போகிறாய். அன்பு குழந்தையே, உன் மனதில் உள்ள ஏக்கங்களும் பரிதவிப்பும் நான் அறியாமல் இருப்பேனா? உன் மன வலிமையை சோதிக்கும் அளவிற்கு எல்லா நிகழ்வுகளும் நடக்கின்றன. அவைகளை மெல்ல மெல்ல தாங்கி இன்று தாங்க வழியில்லாமல் சோர்ந்து போயிருக்கும் உன்னை எப்படி நான் சும்மா விடுவேன்? எல்லாம் சுகமாகிவிடும் என்று சொல்கிறீர்கள். ஆனால் என் வலிகள் அப்படியே இருப்பது போன்றுதானே நான் உணர்கிறேன் என்கிறாயா? சில மனிதர்களுக்கும் நேர்மறை எதிர்மறை காலம் என இரண்டு காலங்கள் சுழலும். நேர்மறை காலங்களில் என் உதவி எளிதில் கிடைத்துவிடும். ஆனால் எதிர்மறை காலத்திலோ என் கைகள் உன் பக்கத்தில்தான் இருக்கும். நீ என் பார்வையில்தான் இருப்பாய். ஆனால் மனம் என்ற மாய உலகம் எதிர்மறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும். உன் மனதில் சிம்மாசனத்தில் நான் அமர்ந்து இருக்கிறேன். இருந்தும் உன்னை விடுவிக்க நான் அதோடு போடும் வாக்குவாதம். அமைதியான நிலையில் இருக்கும் நான் என் பிள்ளையான உன்னை விடுவிக்க காப்பாற்ற அத்தனை ரூபங்களும் எடுப்பேன். உனக்குள் உன்னை முன்னேற விடாமல் உன்னை முடக்கும் உன் எண்ணங்கள், சிந்தனைகள் என்ன எல்லாவற்றிலும் நீ விடுதலை பெறுவாய். உன் மனதிற்குள் உன்னை காயப்படுத்துவதற்கே இந்த நிலைமை என்றால் உன்னை வெளியில் காயப்படுத்துபவர்களை நான் சும்மா விடுவேனா?
அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். ஒருவர் உன்னை பழி வாங்கினால் நீ பதிலுக்கு அதையே செய்யாதே. இது சிறிய பெரிய விஷயங்கள் என அனைத்திற்கும் கூறுகிறேன். அவர்களைப் போல நீ நடந்தால் உனக்கு என்ன வேறுபாடு? ஒன்றை புரிந்து கொள். பழி வாங்குவதால் எதிரில் உள்ளவர்கள் மட்டும் வீழ்வது கிடையாது. அவர்கள் அக்குணம் படைத்தவர்கள்தான். ஆனால் நீயோ அப்படி இல்லை. உன் பண்புகள் வேறு. நீயும் பழி வாங்குவேன் என்று நினைத்தால் நீ அவர்களின் வடிவங்களில் ஒன்றாய் மாறிவிடுவாய். அப்படி நீ மாறினாயென்றால் நீயும் வீழ்ந்து உன்னிடம் உன்னிடத்திலே உன் நற்பண்புகள் முன் பழிக்கு பழி என்பது உன் நிம்மதியின் கதவை மூடும். நீ அந்த கதவிற்குள் சிக்கிக்கொள்ளாதே குழந்தையே. நீ சிக்கிக்கொள்ள மாட்டாய் என்று நான் நன்கு அறிவேன். இந்த அறிவுரை உன் ஆன்மாவுக்கு அல்ல, மாயை நிறைந்த உன் மனதிற்கு. அதனால் உனக்கு அரணாய் எந்த எதிர்மறை ஈர்ப்புகளும் உன்னை நெருங்காமல் நான் பார்த்து கொள்வேன். உன்னுடைய அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் உன்னை என் இதயத்தில் சுமந்து அரவணைப்பேன் குழந்தையே. உன் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் உனக்கு நான் ஏற்கனவே அருளியவாறு விரைவில் நீ விடுதலை பெறுவாய். அது இன்றோ அல்லது நாளையோ கூட நடக்கலாம். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை.